ஒரு அழகான காட்டுல மரத்தடிக்கு கீழே ஒரு ஏழை தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு பெரிய பணக்கார நண்பர் ஒருத்தர் இருந்தாரு.
அட, யார் என்ன எழுப்புனது? நீயாடா? நான் கூட பயந்துட்டேன், யார் இப்படி வந்து எழுப்புறதுன்னு.
என்னடா, உன்னைய ஊர் முழுக்க தேடுனா நீ இங்கே வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க. உனக்கு என்னதான் பிரச்சனை? என் கூட இப்போ 2 நாளாக சரியாகவும் பேசுறது இல்ல. நான் தான் ஸ்கூல் படிக்கிற போதுலேருந்தே உனக்கு சொல்லியிருக்கேன்ல, என்ன பிரச்சனைனாலும் பண பிரச்சனைனாலும் என்கிட்ட கேளு, நான் தரேன்னு. உனக்கு என்னதான் பிரச்சனை என்கிட்ட சொன்னா தானே தெரியும்.
அது ஒன்றும் இல்லைடா, 2 நாளாக எந்த வேலைக்கும் போகலையா, வேலையும் ஒன்றும் அமையலை. அதனால இந்த மரத்துக்கடியில் படுத்திருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வீட்டுக்கும் பணமும் கொடுக்கல. அதான் ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னு படுத்து தூங்கிட்டேன்.
ஏதாவது உதவினா என்கிட்ட கேட்டாதானடா தெரியும். நீயா இப்படி இருந்துக்கிட்டேன்னா எனக்கு எப்படி தெரியும்? சரி சரி, நான் உனக்கு உதவியெல்லாம் பண்ண போகிறதில்ல. உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலான் தான் வந்தேன். நம்ம 2 பேர் சேர்ந்து தொழில் பண்ணுவோமா?
என்னது, சொந்த தொழிலா? ஏண்டா, சொந்த தொழில் பண்ணுற அளவுக்குலாம் என்கிட்ட எந்த பணமும் கிடையாதுடா, மன்னிச்சுக்கோ என்ன.
ஏண்டா, உன்கிட்ட இப்போ நான் பணமாக கேட்டேன்? நான் பணம் கொடுக்குறேன், அதை வச்சு நம்ம 2 பேரும் தொழில் ஆரம்பித்து 2 பேருமே நடத்துவோம். என்ன சொல்கிற? நீ கல்லால் உட்காந்துக்கோ, நான் மற்ற வேலையெல்லாம் கூட பார்க்குறேன். இல்லைன்னா 2 பேரும் கல்லால் உட்காந்துக்குவோம். வேலைக்கு வேணா ஒரு ஆளை போட்டுருவோம். என்ன சொல்கிற?
சரிடா, நீ சொல்கிற மாதிரியே சொந்த தொழில் பண்ணுவோம். வேணா ஃப்ரைட் ரைஸ் கடை போடுவோம். இப்போதைக்கு தள்ளு வண்டியில் மட்டும் போடுவோம். அதுக்கப்புறம் அது நல்லா போனதுக்கு அப்புறம் வேணா ஒரு பெரிய கடையாக அங்கனக்குள்ளே வச்சுக்குவோம். இப்போதைக்கு தள்ளு வண்டியில் போடுவோம். நானே ஃப்ரைட் ரைஸ் போட்டுக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நீ பணம் போட்டவன் தானே.
ஏண்டா, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது இப்படி பிரிவினையாக பேசாதேன்னு. நீயும் நானும் எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் படிக்கும் போது இந்த ஃப்ரெண்ட்ஸு. நமக்குள்ள எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது. நீயும் நானும் எப்போவும் ஒன்று தான். அது நம்ம கடன் தான் நீ எப்போவுமே சொல்லணும். நம்ம 2 பேரும் வர்ற காசில் ஆளுக்கு பாதி பாதி ஷேர் பண்ணிக்குவோம். என்ன?
அப்போ சரிடா, நானே ஃப்ரைட் ரைஸ் போட்டுடுறேன். மற்றவங்களுக்கு எதுக்கு வேலை கொடுத்து அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும்? நமக்கு வேலை தெரியும் போது எதுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கணும்? நானே எல்லா வேலையும் செஞ்சிருவேன். அதனால நானே பார்த்துக்கிறேன் என்ன.
சரிடா, அப்போ நாளைக்கு நைட்லேருந்து ஃப்ரைட் ரைஸ் கடையை போட ஆரம்பிச்சிருவோம். என்ன? அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பணக்கார நண்பன் அங்கிருந்து கிளம்புனான். சொன்ன மாதிரியே அடுத்த நாள் நைட்டே அவங்க ஃப்ரைட் ரைஸ் கடையை போட்டாங்க.
சரிடா மூர்த்தி, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் கடையை பார்த்துக்கிறேன். கடையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன் என்ன.
சரிடா, அப்போ நான் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன். ரொம்ப டயர்டாக இருக்கேன்னு. நீ இன்னைக்கு கடையை பார்த்துக்க, நாளையிலேருந்து நானும் வந்து நின்றுக்கிறேன், சரியா? அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்புனான். அம்மா அம்மா, அங்கே பாரு, ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்காங்க சூடாக. அதுவும் புது கடை போல் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எனக்கு அங்கே தான் ஃப்ரைட் ரைஸ் வேணும், வாங்கி கொடுங்க. இவன் ஒருத்தன் எங்கே நின்னாலும் அந்த வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு உயிரை எடுக்கிறான், தீனி பண்டாரம்.
அண்ணே, இவனுக்கு ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் போட்டு கொடுங்கண்ணே. இல்லை ரெண்டா போடுங்க, எனக்கும் பசிக்குது, நானும் இங்கேயே சாப்பிட்டு போயிடுறேன்.
அண்ணே, எனக்கு ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் போடுங்க சீக்கிரம், பசிக்குது ரொம்ப. எங்கண்ணே புதுசாக கடை வச்சிருக்கீங்க போல, நல்ல கடையெல்லாம் நீட்டாக வச்சிருக்கிறீங்களே, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு நீட்டாக வச்சிருக்கிறீங்க. இப்படியே கடையை மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்லா வருவீங்க. சும்மா ஆகாது போகாது போட்டிங்கன்னா அவ்வளோதான், கடையே தரிசா போயிடும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த கடை நீட்டாக தான்ப்பா இருக்கும். நீங்கள் எல்லாமே தாராளமாக வந்து எந்த குறையும் இல்லாமல் வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம்.
அவங்க 3 பேருமே அந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அண்ணே, உண்மையிலே இந்த சிக்கன் ரைஸு ரொம்ப அருமையாக இருந்தது, இந்தாங்க காசு.
எல்லாருமே பணத்தை கொடுத்துட்டு அவங்கவுங்க வீட்டை பார்த்து கிளம்புனாங்க. கடையெல்லாம் எடுத்து வைக்கிற நேரத்துல அவனோட நண்பன் அந்த இடத்துக்கு வந்தான்.
என்னடா எல்லாமே நல்லா போச்சு போல, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் காலியாயிருச்சு, பரவாயில்லையே, மொதல் நாளே நம்ம கடை நல்ல ஓட்டம் ஓடி இருக்குது. இன்னைக்கு பணத்தெல்லாம் ஷேர் பண்ணி எடுத்துக்கலாமா? இன்னைக்கு கடை ரொம்பவே நல்லா ஓடுச்சுடா. ஃப்ரைட் ரைஸ் எல்லாருமே ரொம்ப அருமையா இருக்குன்னு வாங்கி சாப்பிட்டாங்க. இன்னைக்கு மொத்தமே 2000 ரூபாய்க்கு ஓடி இருக்கு. நம்ம கொண்டு வந்தது எல்லாமே காலி ஆயிருச்சுல்ல.
சரிடா, அப்ப ஆளுக்கு 1000 1000 ரூபா பிரிச்சுக்கலாமா?
அட, இவங்க 2 பேருமா? இவங்க 2 பேரும் நம்ம ஸ்கூல்ல படிச்சவங்களாச்சு. இன்ன வரைக்கும் 2 பேரும் ஃப்ரெண்டா இருக்கிறாங்க. இவங்க மட்டும் எப்படி இப்படி ஃப்ரெண்டா இருக்கிறாங்க? நம்ம கூட படிச்சதெல்லாம் ஒன்று ஜெயிலுக்கு ஒன்று இதுக்குன்னு போயிட்டே இருக்குதுங்க. இவங்க 2 பேரும் மட்டும் எப்படி தான் ஒன்றா இருக்காங்கன்னு தெரியல. எப்படியாவது இவங்க 2 பேர்த்தையும் பிரிச்சு விட்டுறணும். இவனுங்க 2 பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்போம்.
இங்க பாரு, எதுக்கு இப்போ 500 ரூபா மட்டும் வேணும்னு கேட்குற? மிச்ச காசெல்லாம் ஏன் வேணான்னு சொல்ற? ஒழுங்கா என்னன்னு பதில் சொல்லு. நான் எப்போவுமே உங்ககிட்ட சொல்றதுதான், முதலீடு வேணா அந்த கடைக்கு நான் போட்டதா இருக்கும். ஆனால் 2 பேருமே தான் இந்த கடையை நடத்துகிறோன்னு சொல்லியிருக்கிறோம். நீ இப்படி பிரித்து பேசினேன்னா அடுத்து உங்ககிட்ட பேசவே மாட்டேன்டா. எப்போவுமே இது 2 பேர்த்தோட கடை, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ.
ஓஹோ, இந்த பணக்காரவன் முதலீடு போட்டு இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கான். இவனும் அதுல பங்கு கேட்டு வந்துட்டான் போலயே. சரி சரி, இப்படிலாம் ஃப்ரெண்ட்ஷிப் போதா? எப்படி இதை கெடுத்து விட்றேன்னு மட்டும் பாரு. இந்த பணக்காரன் எப்படியாச்சும் ஏமாத்தி சொத்தை பூரா வாங்கணுமே, இவனுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அடுத்த நாள் அவனோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக அவன் வீட்டுக்கு வந்தான்.
அட, என்ன ஞாபகம் இல்லையா? பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்க. நம்மளாம் ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோமேடா, ஞாபகம் இல்லை? ஓஹோ தினேஷ், நீயா? நல்லா இருக்கியாடா? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும்டா, உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசலாம் தான் வந்தேன். உன்னோட நண்பன் இருக்கான் பாத்தியா, நண்பன், அவன் அந்த கடைக்கு முதலீடு போட்டு அவன் தான் அந்த கடையை ஆரம்பிச்சானாக்கும். ஊர் பூரா போய் உன்னைய அடிமை அடிமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியான். அவன் என் வேலைக்காரன், நான் என்ன சொன்னாலும் அதை செஞ்சுதான் அவன். அவன் என்னோட அடிமை நாயி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான் தெரியுமா ஊருக்குள்ள போய். உனக்கு வெக்கமா இல்லையாடா? இதுல எதுக்குடா வெக்கப்படணும்? அவன் என்னோட ஃப்ரெண்டு தான், சொன்னா சொல்லிட்டு போட்டோம். நான் இதுக்கெல்லாம் வருத்தப்படுற ஆள் கிடையாது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் பழகியிருக்கோம். அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஒன்றும் அவனை பற்றி என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
ஓட, ரொம்ப தான் ஓவரா பண்ற, போடா எக்கேடக்கிட்டு. அவன் எவ்வளோ சொல்லி அவன் மனசை மாற்ற முடியாதனால அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனான்.
பிரிக்கிறதுக்குனே வந்துடுறானுங்க. நம்ம ஃப்ரெண்டை பத்தி நமக்கு தெரியாதா என்ன? அவனை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வருவோம்.
அங்க போய் பார்க்கறப்ப அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. அங்க வந்து வேற மாதிரி அவன் சொல்லி கொடுத்துட்டு இருந்தான்.
என்னப்பா நீ அவனை நீ வேலைக்கார மாதிரி வச்சு நடத்த வேண்டிதானே? அவன் ஊர் பூரா என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருக்கியான்? அவன் தான் அந்த கடைக்கு முதலீடு போட்டானாமா, நீ போய் அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறியாமா, அப்படி போய் சொல்றியான்.
என்ன சொல்ற? என் நண்பன் அப்படிலாம் சொல்ல மாட்டானே, இதெல்லாம் புதுசா இருக்கே.
அட நீ வேறயாப்பா, ஊர் பூரா உன் தம்பட்டம் தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. உன்னை எவ்வளோ கேவலமா எல்லாத்திட்டையும் போய் சொல்லி வச்சிருக்கிறான் தெரியுமா? நீ தான் அவனுக்கு அடிமையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறியாமா, அவன் தான் அதுக்கு முதலீடு போட்டாராமா. அதுவும் நீ எல்லாம் அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டே கிடையாதாம்மா, நீ எல்லாம் அவன் கால் தூசுக்கு சமமா அப்படி சொல்றியான்.
என்னது அப்படியா சொன்னா? அவனுக்கு இருக்குது. இனிமேல அவன் கூட சேர்ந்து எந்த கடையும் நான் நடத்த மாட்டேன். என்ன தைரியம் இருந்தா என்னைய பத்தி அப்படி சொல்லியிருப்பான். அவனை என் ஃப்ரெண்டுன்னு நினச்சி தானே எல்லா வேலையும் அவனுக்கு கொடுத்தேன். எனக்கு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. நாளைக்கு வரட்டும் அவனுக்கு இருக்கு.
நல்லா போட்டு கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனான். இது எல்லாத்தையுமே அவனோட நண்பனும் பார்த்துட்டான். வா நண்பா, இன்னைக்கு என்ன இவ்வளோ லேட் ஆயிருச்சு? உனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் போட்டு தரேன், சாப்பிட்றியா? சாப்பிட்ட ருசி எப்படி இருக்குன்னு சொல்லு. கடை ஆரம்பத்துலேருந்து நீ ஒரு தடவை கூட சாப்பிடவே இல்லைல்ல.
நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே போதும். இதுக்கு மேலே இந்த கடையில் நீ இருக்க வேணாம். ஒழுங்கா அந்த கடையை காலி பண்ணி போயிரு. நீ எல்லாம் ஒரு ஆள். இத்தனை நாள் உன்னை போய் ஒரு ஃப்ரெண்டை நம்பிட்டு இருந்தேன் பாரு. என்னைய இந்த செருப்பாலே அடிக்கணும். தயவு செஞ்சு இந்த கடையை விட்டு போயிரு. என் மூஞ்சிலே முழிக்காத நீ.
எனக்கு நல்லாவே தெரியும் நீ யார் பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரி பேசுறேன்னு. உனக்கு எதுக்கு சிரமம், நானே கிளம்பி போயிடுறேன். இனிமேல் உன் பக்கத்து தலை வச்சு கூட படுக்கல.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு கோச்சிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாரு.
அட நீ நல்லவங்கிறத ப்ரூவ் பண்ணிட்ட. இவனை அடிச்சு துரத்திட்ட பத்தியா? இதான் செஞ்ச நல்ல காரியம். உனக்கு இன்னொன்று சொல்லவா, இங்கிட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை இருக்காமா. அந்த கடை இப்போ இல்லையாமா. ஆனால் அந்த கடை ரொம்ப ஃபேமஸான கடையாக இருக்குமா. அங்கே நீ அந்த ஃப்ரைட் ரைஸ் கடையை தூக்கிட்டு போய் போட்டேன்னு வச்சுக்க, நல்லா கடை பிச்சுக்கும் பார்த்துக்க. இப்போ வா, அந்த கடையை கூட்டு போய் உனக்கு காட்டுறேன், சூப்பராக இருக்கும், வந்து பாரு.
அப்படியா? அந்த கடை அவ்வளோ ஃபேமஸாக போகுமா? அப்போனா நான் அங்கேயே கடை போட்டிருப்பேனே. சரி சரி வா, ஒரு தடவை போய் பார்த்துட்டு வருவோம். அவங்க ரெண்டு பேரும் போய் அந்த கடையை பார்க்கலான்னு கிளம்புனாங்க.
இங்கே பார்த்தியோ, இந்த கடையை தான் நான் சொன்னேன். இது கொஞ்சம் பால் நனைஞ்ச மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் சுத்தம் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும்.
அப்படியா? சரி சரி, அப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணி நாம நாளையிலேருந்து இங்கேயே ஃப்ரைட் ரைஸ் கடையை போட ஆரம்பிச்சிடலாம். என்ன, நீ எனக்கு உதவி பண்ணு என்ன?
அட நான் பண்ணாமல் எப்படிப்பா, உனக்கு நான் தானே இனிமேல் எல்லா உதவியும் பண்ண போகிறேன்.
எங்க பாரு, மரியாதையா உன்னோட சொத்தெல்லாம் எங்க பேருக்கு மாத்திரு. அட யார்ப்பா இவன் கத்தியெல்லாம் வச்சு மிரட்டுறியான்? ஐயோ வா, இங்கேருந்து ஓடி போயிடலாம். இந்த திருடனா இருப்பான் போலயே. வா வா வேகமா போயிடலாம்.
அவன் எப்படிப்பா போவான்? அவன் என்னோட ஆளாச்சே. உன் சொத்தெல்லாம் மாத்தி எழுதணுங்கிறதுக்காக தான் உன்னை இங்க வர வச்சதே. ஒழுங்கா உன் சொத்தெல்லாம் மாத்தி என் பேருக்கு எழுதி கொடு. இல்ல இந்த கத்தியை வச்சு இங்கேயே உன்னை குத்தி சமாதி கட்டி விட்டு போயிடுவான் பாத்துக்க. ஒழுங்கா ஃபோன் போட்டு பணத்தெல்லாம் எடுத்துட்டு இங்க கொண்டு வர சொல்லு. அப்பதான் நீ பொழைச்சுக்குவ. இல்லைன்னா அவ்வளவுதான்.
அட பாவி, உன்னை நம்பி என் ஃப்ரெண்டை போய் நான் அப்படி தப்பா பேசிட்டேனே. நீ தான் வேணும்னே அவனை ஏத்தி விட்டுருக்கிறியா? சீ, நீ எல்லாம் மனுஷனா? இப்படி எல்லாத்தையுமே பிரிச்சு விட்டு வேடிக்கை பார்க்குற. நான் என் சொத்தெல்லாம் எழுதி தரமாட்டேன்டா.
அப்படியா? உன் சொத்தெல்லாம் எழுதி தர மாட்டியா? அப்ப இந்த கத்தியில குத்து வாங்கிக்கோ, நேரா அங்க போயிரு.
ஐயோ, என்னை குத்திராத, நான் வாழணும்னு ஆசைப்படுறேன்.
அப்பா அவரோட ஃப்ரெண்டு அந்த இடத்துக்கு போலீஸோட வந்தாரு. சார், இவங்க ரெண்டு பேரும் தான் சார். நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு பாத்தீங்களா?
ஐயோயோ போலீஸு, நான் ஓடிடுறேன்.
நீங்க ரெண்டு பேரும் இவனை ஓட விடாம பாத்துக்கோங்க, நான் அவனை பிடிக்கிறேன்.
எப்படி நண்பா, நான் இங்க இருக்கிறது தெரிஞ்சு வந்தேன். என்னை மன்னிச்சிரு. இவன் அது இதுன்னு சொல்லி என் மைண்டை குழப்பி விட்டுட்டான். நானும் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்.
நான் அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுட்டு போயிருவேனாடா? எனக்கு நல்லாவே தெரியும். இவன் நேற்று பேசிட்டு இருக்கப்ப நான் பின்னாடி இருந்து கேட்டுட்டே தான் இருந்தேன். இவன் ஏதோ சதிக்காக தான் இந்த மாதிரி பண்றான்னு தெரியும். நான் சொன்னா நீ கண்டிப்பா நம்ப மாட்ட. அதனால தான் உனக்கு இதை படட்டும்னு நான் விட்டுட்டேன். இவனோட சுயரூபம் என்னன்னு இப்ப நீ புரிஞ்சுக்கிட்டேல. என்கிட்ட இதே தான் வந்து ஃபிலிம் காட்டினான்.
அட, நம்மளை பிரிக்கிறதுக்காக உன்கிட்ட ஒன்று என்கிட்ட ஒன்று சொல்லி பிரிக்க பார்த்துருக்கான் இந்த ராஸ்கல். என்னை மன்னிச்சிரு, இனிமேல் இந்த மாதிரி தப்பை பண்ணவே மாட்டேன். நீ எவ்வளோ நம்பியிருக்க என்னைய, நான் உன்னை நம்பாம இப்படி பண்ணிட்டேனே.
விடு விடு நண்பா, ஏதாவது ஒரு சண்டை வந்தாதான் நம்ம உறவு நல்லா நீடிக்கும். அதனால நீ கவலைப்படாத.
கொலை பண்ண வந்த அந்த ரெண்டு பேர்த்தையுமே போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுல இருந்து அவங்க ரெண்டு நண்பர்களோட உறவு இன்னும் நல்லா நீடிச்சிச்சு.